என் செல்ல குழந்தையே, அதிசக்தி வாய்ந்த பதிவில் உன் வராகி அம்மா உன்னை சந்திக்கின்றேன். ஏனென்றால் நாளை தைப்பூச நாள். என் தங்கமே, தை மாதத்தில் வருகின்ற பூச நட்சத்திரத்தை தைப்பூசமாக கொண்டாடுகின்றோம். அது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். முருகப்பெருமான் சக்தி தேவியிடம் இருந்து வேலை பெற்ற நாளாக சொல்லப்படுகின்றது. என் தங்கமே, இந்த நாளில் முருகப்பெருமானுக்கும் அவர் கையில் இருக்கின்ற அந்த வேலிற்கும் பூஜைகளை செய்து உன்னுடைய முழுமையான வேண்டுதலை நீ நிறைவேற்றிக் கொள்ளலாம். என் தங்கமே, ஒவ்வொரு நாளிலும் செய்யக்கூடிய சில விஷயங்கள் உனக்கு உடனடியாக நிறைவேறுவதற்கான பல அறிகுறிகளை காண்பித்து கொடுக்கும் அல்லவா? அதுபோல நாளை நீ இந்த ஒரு பொருளை வாங்கி கோவிலுக்கு கொடுக்க வேண்டும். அப்படி கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றால் உன் இல்லத்தில் இருக்கின்ற முருகரினுடைய சிலைக்கோ முருகரினுடைய படத்திற்கோ அல்லது அவரினுடைய வேலிற்கோ எது உன்னிடம் இருக்கின்றதோ அதற்கு அந்த பொருளை நீ வைத்து விட வேண்டும். என் தங்கமே, இவ்வாறு நாளை நீ செய்கின்ற பட்சத்தில் உன் வாழ்க்கை முழுமையும் முருகப்பெருமானின் அருளை பெற்று உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் உன்னால் நிறைவேற்றி கொள்ள முடியும். சில நாட்களில் தெய்வங்களினுடைய அருளும் ஆசையும் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அந்த நாளில் நீ ஒரு நாளும் தெய்வத்தை தவற விட்டுவிடக்கூடாது. அதுபோன்று உனக்கு கிடைத்த நாள்தான் நாளைய தைப்பூசம். அது மட்டுமல்லாமல் நாளை பௌர்ணமியோடு சேர்ந்து வந்திருக்கின்றது. வியாழக்கிழமையில் வருகின்ற பௌர்ணமி குபேர பௌர்ணமி. இப்படி ஏகப்பட்ட அதிசக்தி வாய்ந்த நாளாகத்தான் நாளைய நாள் இருக்கப் போகின்றது. என் தங்கமே, இந்த நாளில் உன்னுடைய இல்லத்தில் தெய்வங்கள் அப்படியே நடமாட வேண்டும். அதற்கு நீ செய்கின்ற பூஜைகள் உனக்கு உதவி புரியும். என் தங்கமே, காலையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு அதிசக்தி வாய்ந்த பலன்களை கொடுக்கும். நாளை தைப்பூசம் காலை 9:13 ஆரம்பமாகின்றது. பூச நட்சத்திரம் ஆரம்பமாகின்ற அந்த நேரத்திலிருந்து முருகப்பெருமானை நீ வழிபட வேண்டும். என் தங்கமே, ஆனால் பௌர்ணமி திதியானது முதல் நாள், அதாவது இன்று இரவு 10:44 ஆரம்பமாகின்றது.
அதனால் என் குழந்தையே, தெய்வங்களை வழிபட வேண்டி என்பதற்கு நீ சிறப்பான நேரத்தை எல்லாம் நோக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கின்ற பூஜைகள் உனக்கு எல்லா பலன்களையும் கொடுக்கும் என்பது நீ நன்கு அறிந்த உண்மை. அதனால் நாளை தைப்பூச நாளன்று பிரம்ம முகூர்த்தத்திலும் நீ பூஜைகளை நிச்சயமாக செய்யலாம். என் தங்கமே, அதன் பிறகு நீ காலை வேளையில் பூஜை செய்தாலும் சரி, மாலை நேரத்தில் பூஜைகளை செய்தாலும் சரி, முருகப்பெருமானினுடைய சன்னதிக்கு செல்கின்ற உனக்கு அதற்கான அத்தனை வழிகளும் கிடைத்தால் அதை பயன்படுத்தி கொண்டு உனக்கான நேரத்தை நீயே உருவாக்கி கொண்டு அவருக்கு செய்யக்கூடிய விஷயங்களை நீ சரியாக செய்துவிட வேண்டும். என் தங்கமே, நாளை நீ முருகருக்கு கொடுக்க வேண்டிய அதிசக்தி வாய்ந்த பொருள் என்ன தெரியுமா? என் தங்கமே, அவர் மனம் குளிரக்கூடிய, அவரது மனம் விரும்பக்கூடிய மலரான செவ்வரளி மலர். அந்த செவ்வரளி மலராலான மாலையை சாற்றினாலும் சரி, அந்த மலரை அவர் முன்னால் வைத்தாலும் சரி, ஒருவேளை சிகப்பு வண்ணத்தில் இருக்கின்ற அந்த மலர் உனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் வெள்ளை நிறத்தில் கிடைக்கின்ற மலர்கள் எதுவாயினும் அதை அவருக்கு நீ கொடுக்கலாம். என் தங்கமே, தெய்வத்திற்கு இதை கொடுக்க வேண்டும் என்றால் அது அவர்களுக்கு பிடித்தமான விஷயம். ஒருவேளை அது கிடைக்கவே இல்லை, எனக்கு இந்த மலர்தான் கிடைத்திருக்கிறது, நான் என்னுடைய மனதார இதை உனக்கு தருகின்றேன் என்று சொல்லி நீ முருகப்பெருமானின் முன்னால் சென்று வைப்பாயானால் அதை அவர் தனக்கு பிடித்தமானதாக நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். தனக்கு பிடித்ததை கொடுப்பதற்கும் உன்னிடம் இருப்பதை நீ கொடுக்கும் பொழுது அதை அவர் தனக்கு பிடித்தமானதாக ஏற்றுக்கொள்வதற்கும் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அன்பு வேண்டும். அந்த அன்பு முருகப்பெருமானிடம் அதிகமாகவே இருக்கின்றது. அதை நிச்சயமாக நீ முழுமையாக பெற்று கொள்ளத்தான் போகின்றாய் என் தங்கமே. அதனால் மனதிற்குள் இருக்கின்ற எல்லா விதமான கவலைகளையும் மறந்து நாளை தெய்வத்திற்கு உகந்த நாளை நமக்கானதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நீ வழிபட வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இது போன்ற உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்தாலுமே இனிமேலும் உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்றுதான் அம்மா ஒவ்வொரு நல்ல நாளிலும் உனக்கு தெய்வத்தை வணங்க சொல்லிக் கொடுக்கின்றேன். இன்று முருகப்பெருமானும் அவருடைய வேலும் என் தங்கமே, அவைகளுக்கு பூஜைகளை செய்து இன்று நீ உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் தெய்வத்தை வணங்கும் பொழுதெல்லாம் முதலில் மனதிற்குள் முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு உனக்குள் நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் விஷயங்கள் நல்லதாக நடக்கத் தொடங்கும். என் தங்கமே, நாளை அதன் பிறகு முருகப்பெருமானுக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை உன்னால் முடிந்தால் அவருக்கு படைக்கலாம். அவருக்கு பிடித்த பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் அல்லது கேசரி, உன்னால் எதை செய்ய முடியுமோ அதை நீ அவருக்கு செய்து படைக்கலாம். ஒருவேளை எதுவுமே செய்ய முடியவில்லை, என்னிடத்தில் எதுவும் இல்லை, நான் இருக்கின்ற இடம் தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்வதற்கு வசதியாக இல்லை என்றெல்லாம் நினைக்கின்ற பட்சத்தில் நாளை அவரை மனதார வழிபட்டு மனதிற்குள் முருகப்பெருமானினுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டே இரு. முடிந்தால் முருகப்பெருமானினுடைய புகழை பாடக்கூடிய அத்தனை பாடல்களையும் பாராயணம் செய்யலாம். என் தங்கமே, முருகப்பெருமானினுடைய மிகவும் எளிய மந்திரமான வெற்றி தரக்கூடிய மந்திரத்தை அம்மா இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். உன்னால் முடிந்தால் நீ இதையும் படிக்கலாம். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே ஷடாக்ஷரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் I'm cream வேல் காக்க சுவகா. என் குழந்தையே, மிகவும் எளிமையான இந்த மந்திரத்தை நிச்சயமாக உன்னால் பாராயணம் செய்ய முடியும். முருகப்பெருமானின் அன்பினையும் அருளையும் பெற்ற குழந்தைகள் அவரின் நாமத்தையும் அவரினுடைய புகழை பாடக்கூடிய பாடலையும் அவரிடத்திலிருந்து வெற்றியினை பெறக்கூடிய இந்த மந்திரத்தையும் சொல்லும் பொழுது நிச்சயமாக அவரினுடைய முழுமையான அன்பினை பெற்று கொள்வதோடு மட்டுமல்லாமல் அவரை உன்னுடைய இல்லத்தில் உன்னால் நிலைநிறுத்தி வைக்க முடியும். முருகப்பெருமானினுடைய சன்னதிக்கு சென்று என் தங்கமே, அவரினுடைய அருளை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் கஷ்டங்கள் வருகின்ற பொழுது தெய்வத்தை இடைவிடாது கையெடுத்து நீ நின்று கொண்டிருப்பாயானால் தெய்வம் உன்னை ஒரு நாளும் கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என் குழந்தை மனதில் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு எண்ணங்களையும் நான் உனக்கு தெளிவாக்கி கொடுக்கின்றேன். இந்த வராகி அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உன்னுடைய மனதிற்குள் எடுத்துக்கொண்டு முழுமையாக செய்கின்ற பட்சத்தில் என் குழந்தையே, வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே நல்லது மட்டுமே நடக்கும். என் குழந்தை, வெற்றி தரக்கூடிய முருகப்பெருமானையும் அவரினுடைய வேலையும் இன்று வணங்கி நீ நிச்சயமான உன்னுடைய வெற்றியினை இன்று உறுதி செய்து கொள்ள வேண்டும். இனி ஒரு பொழுதும் உனக்குள் சந்தேகங்கள் வரக்கூடாது. நமக்கு வெற்றி கிடைக்குமா என்று நினைப்பதை விடுத்து நாம் வணங்குகின்ற தெய்வம் முருகப்பெருமான், அதனால் நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைத்தே தீரும் என்பதை நீ முழு மனதார நம்பிவிட்டால் போதும். என் தங்கமே, உன் வாழ்க்கை உனக்கு முழுமையான சந்தோஷத்தை நாளை நிச்சயமாக கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.